கர்த்தருக்கு பிரியமானவர்களே, வேதத்தில் ஆண்டவர் எங்கெங்கே உலாவினாரோ, எங்கெங்கே அசைவாடினாரோ அங்கு எல்லாம் ஒரு பெரிய மாற்றம் நடந்ததை நாம் பார்க்க முடியும். ஏதேன் தோட்டத்தில் உலாவினார், அங்கு தேவ பிரசன்னம் நிரம்பி இருந்தது. ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் அவர் நம்முடைய நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் உலாவிக் கொண்டிருப்பாரானால் என்ன காரியம் நடக்கும் என்பதை தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவது. தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்குள்ளாய் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பத்திற்குள்ளாய், உங்களுடைய வேலை ஸ்தலங்களில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? உங்களை அநேக பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்க, மனுஷர் செய்யும் சூழ்ச்சிகளிலிருந்து உங்களை தப்புவிக்க, அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் காரியங்களை எழுப்பினாலும் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக, உங்களை ரட்சிப்பதற்காக, உங்களை தப்புவிப்பதற்காக ஆண்டவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாயிருக்கிற சத்துருக்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுக்கும்படியாய் அவர் உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, அவர் உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கும் போது சத்துருக்கள் தலை தூக்கவே முடியாது. அவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகிப்பார். அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் என்னவென்றாலும் சூழ்ச்சிகளை செய்யலாம், ஆனால் அவைகளை தோற்று போக பண்ண அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் உங்கள் நடுவில் உலாவும் போது நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள். அவர் உங்கள் நடுவில் உலாவும் போது நீங்கள் தோல்வியை காண மாட்டீர்கள். அவர் உங்கள் நடுவில் உலாவும் போது நீங்கள் அவமானத்தையோ நிந்தையையோ காண மாட்டீர்கள். அவர் உங்கள் நடுவில் உலாவும் போது நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நாம் பரிசுத்தமாய் இருப்பது அவசியம். ஏனென்றால் நம்மிடத்தில் அசுசி காணப்படும் என்றால், பரிசுத்தத்தை குலைக்கிற காரியம் நம்மிடத்தில் இருக்கும் என்றால், நம் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிற தேவன் நம்மை விட்டு புறப்பட்டு போய்விடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே எந்த ஒரு அசுசியான காரியத்திற்கும் இடம் கொடுக்காதிருங்கள். எந்த ஒரு அசுசியான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதிருங்கள். எந்த ஒரு அசுசியான வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வராதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். ஏனென்றால் நீங்கள் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் போது பரிசுத்தர் உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டே இருப்பார். அவர் உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டே இருக்கும் போது அவர் உங்களை ரட்சிப்பார், தப்புவிப்பார், உங்கள் சத்துருக்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். நீங்கள் தீங்கை காணாதபடிக்கு, தோல்வியை காணாதபடிக்கு உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.